அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை கடைக்கு முன்னாடியோ இல்லை தோட்டத்துலையோ ஒரு மின்சார கம்பமோ இல்லை மின்சார ஒயரோ பாஸ் ஆகுது அப்படின்னா, அதை வந்து நம்மளுக்கு தெரியாமல் நம்ம இடத்துலயே போட்டிருந்தாலும் அதை வந்து டிஎன்இபியில் சொல்லி ஒரு பணம் கட்டி ஒரு அமௌண்ட் அவங்க சொல்கிற அமௌண்ட்டை கட்டி அதை வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ண முடியும். ஸோ அதை வந்து முதல்ல வந்து இப்போ எல்லாமே ஹார்ட் காப்பியாக இருந்துச்சு. நீங்கள் நேரடியாக போய் டிஎன்இபி அலுவலகத்துக்கு போய் அங்கே ஹார்ட் காப்பியாக கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க இடத்த வந்து பார்த்து கொட்டேஷன் கொடுத்து அதுக்கப்புறம் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ எல்லாமே ஆன்லைன் பண்ணிட்டாங்க. நீங்கள் வேண்டிய டேட்டாவை ஃபீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க நேரடியாக வந்து கள ஆய்வு பண்ணிட்டு இவ்வளவு செலவாகும் அப்படிங்கிற கொட்டேஷன் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நாம பணம் கட்டிட்டு சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து ஷிஃப்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. சரி, எப்படி ஆன்லைனில் பண்ணுங்கிறத விரிவாக இந்த காணொலி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, என்ன வெப்சைட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா nsctnebletd.gov.in அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டோட லிங்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துறோம், யூஸ் பண்ணிங்க. அதுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஹோம், அப்ளை, ஸ்டேட்டஸ், கிரீவன்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதில் அப்ளைங்கிற இது போயிட்டீங்க அப்படின்னா ஷிஃப்டிங் ஃபார் பப்ளிக் நான் கவர்மெண்ட்டில் shifting of meters or shifting of equipments இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. Enter the applicant mobile number or enter the applicant Gmail ID. ரெண்டையுமே அப்ளை பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பரும் கொடுத்துக்குங்க, மெயில் ஐடியும் கொடுத்துக்குங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓடிபி மொபைல்லையும் வரும், அதே மாதிரி மெயில் ஐடிலையும் வரும். இது ரெண்டுலேயுமே வர்றது ஒரே ஓடிபிங்கிறதுனால ஏதோ ஒன்றில் பார்த்து அந்த ஓடிபியை டைப் பண்ணிங்க அப்படின்னா அதை வேலிடேட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு அப்ளிகேஷனுக்கு உள்ளே போயிடும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனில் இடமாற்றத்தில் கோரும் பொருட்களின் மின்னழுத்தம் தன்மை அப்படின்னு கொடுத்துருக்கு. அதில் வந்து மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஷிஃப்டிங் ஆஃப் LTHT, நார்மலாக நம்ம LT தான் கொடுக்க போகிறோம். அதில் வந்து மாற்றப்பட வேண்டிய பொருட்கள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்மர், லைன்ஸ், போல்ஸ் அப்படின்னு நம்ம எதை வேணாலும் கொடுத்துக்கலாம். அப்புறம் லைன்ஸ் அண்ட் போல்ஸ் ரெண்டுமே வேணும் அப்படின்னா, மின் கம்பமும் வேணும், மின்சார ஒயரும் வேணும் அப்படின்னா ரெண்டையுமே கொடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். இடம் மாற்ற வேண்டிய விவரங்கள் ஏன் மாற்றோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து ஒரு 1 or 2 லைன்ஸில் கொடுத்துருக்கலாம். இது வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி அமைஞ்சிருக்கிறதுனால குழந்தைகள் விளையாடுறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இல்லை வந்து சேஃப்டியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி, இல்லை நாங்கள் வந்து எங்கள் பில்டிங்கை விரிவாக்கப்படுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம டைப் பண்ணி டீட்டெயில்ஸை ஃபீட் பண்ணிடுறோம். இப்போ நம்ம டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன மாவட்டம் அப்படிங்கிறத கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கிறோம். என்ன தாலுக்கா, அதே மாதிரி என்ன கிராமம், கிராம பஞ்சாயத்தா இல்லை பேரூராட்சி அப்படிங்கிறத கரெக்டாக செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த பிரிவுங்கிறது வந்து அதே செலக்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் டிஸ்ட்ரிக்ட், தாலுக்கா, டவுனு, கிராமம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எந்த பிரிவு கீழே வரும் அப்படிங்கிறது அது பிரிவு பண்ணிடும். அப்புறம் விண்ணப்பதாரரின் பெயர் அடிக்கணும். விண்ணப்பதாரரின் டீட்டெயில்ஸில் அவருடைய நேமை வந்து இனிஷியலோட டீட்டெயில்ஸ் அடிச்சுக்கணும். எந்த முகவரியில் நம்ம வந்து மாற்றணும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கணும். அப்புறம் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி மேபி ரெண்டுமே சேமாக இருந்தால் ரெண்டுக்குமே சேம் அட்ரஸ் போட்டுங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது அப்லோடிங் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ். நான் முதலே சொன்ன மாதிரி இங்கே வந்து ஐடென்டிஃபிகேஷன் ப்ரூஃபில் வந்து ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். யாரோட அப்ளிகண்ட்டு பண்ணுறோமோ அவங்களுடைய ஆதார் வேணும். அதுக்கப்புறம் இந்த sketch showing the location of shifting of electrical utilities. நீங்கள் ஒரு லேண்ட்மார்க் மாதிரி ஒரு ஏரியா வச்சுங்க. அந்த லேண்ட்மார்க்லேருந்து ஒரு ஸ்கெட்ச் வந்து ரஃப்பாக நீங்களே போட்டுக்கலாம். ஸ்கேல் பென்சில் யூஸ் பண்ணி ஒரு பேப்பரில் நீங்களே ரஃப்பாக போட்டு விட்டு இந்த ஸ்கெட்சை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி அண்டர்டேக்கிங் ஃபார்ம், இந்த அண்டர்டேக்கிங் ஃபார்ம் தான் நான் சொன்னேன் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துட்றோம். அதை வந்து நீங்கள் 80 ருபீஸ் பாண்ட் ஷீட்டில் வந்து ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பர் இருக்கிற பாண்ட் ஷீட்டில் வந்து ஸ்டாம்ப் பேப்பர் 80 ருபீஸ், 80 ருபீஸ் இல்லை அப்படின்னா 50, 50, 100 ருபீஸில் நீங்கள் ஸ்டாம்ப் பேப்பரில் ஃபில் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் நீங்கள் சைன் போட்டு ரெண்டு விட்னஸ் சைனையும் போட்டு அவங்களுடைய அட்ரஸ் ஆதார்லாம் ஃபில் பண்ணி அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ இதை அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சப்மிட் அப்ளிகேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு எவ்வளோ அப்படிங்கிற அந்த அப்ளிகேஷனுக்கு அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறத ஜென்ரேட் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்ளை பண்ணோம், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்மளுக்கு காமிச்சிடும். அதே மாதிரி சார்ஜ் அப்ளிகபிள் என்ன அப்படின்னு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் கம் ப்ராசஸிங் ஃபீஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 205. அதே மாதிரி ரவுண்டிங் ஆஃப் 0.1 பட்டு ஜிஎஸ்டியில் சிஜிஎஸ்டி, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான ஜிஎஸ்டி வந்து 18.545 போட்டு டோட்டலாக வந்து 242 ருபீஸ் போட்டிருக்காங்க. ஸோ அந்த 242 ருபீஸை நம்ம வந்து ஆன்லைனில் பே பண்ணிக்கலாம். இந்த ஆன்லைனில் வந்து யூபிஐ மெத்தட்லையும் இருக்குது. இல்லை அப்படின்னா நெட் பேங்கிங், இல்லை டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு, இதில் எதில் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் வந்து நான் வந்து யூஸ் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனரா பேங்க் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து யூபிஐ மெத்தடில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோன்பேவோ கூகுள் பேவோ வச்சிருந்தீங்க அப்படின்னா ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட்டை பண்ணிடலாம். பேமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரான்சாக்ஷன் டீட்டெயில் பாயிண்ட் அடிச்சு ரெசிப்ட்டையுமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அப்ளிகேஷனையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான். இது வந்து ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர். முதல்ல வந்து நேரடியாக நம்ம கொண்டு அந்த ஆஃபீஸில் மனு கொடுத்து அந்த மனு அவங்க ப்ராசஸ் பண்ணி சொல்லுவாங்க. இவங்க எப்படின்னா ஆன்லைன்லேயே பண்ணிடுறோம். இதுக்கப்புறம் அவங்க ப்ராசஸ் பண்ணிட்டு அந்த மனு கிடச்சது ஆன்லைனில் மனு கிடச்சதுக்கப்புறம் அவங்க வந்து நேரடியாக வந்து கள ஆய்வு பண்ணி இது இந்த shifting பண்ணுறதுக்கு எவ்வளோ பட்ஜெட் அப்படிங்கிறது நம்ம பட்ஜெட் வந்து நம்மளுக்கு அனுப்புவாங்க. அந்த பட்ஜெட் வந்து நம்ம அமௌண்ட்டை வந்து ஆன்லைன்லேயே கட்டிட்டோம் அப்படின்னா அவங்க shifting ப்ராசஸ் ஆரம்பிச்சு முடிச்சிருவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இதே ப்ரொசீஜர் தான் நீங்கள் வந்து மீட்டர்ஸ்க்கும் எலக்ட்ரிக்கல் போல் அந்த எலக்ட்ரிக்கல் ஒயர் மூணுக்குமே வந்து இதே சேம் ப்ரொசீஜர் தான். ஹோப் இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரிங்க. இது Corporate Politics. நம்ம சேனலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.